புழல் நீர்த்தேக்கம், புழல் ஏரி. மணி 5:30 ஆயிட்டு. நிறைய பேர் வாக்கிங் போகிறாங்க. இந்த லாஸ்ட் பாயிண்ட் எதுன்னு தெரியல. ஏன்னா அங்கே மேலே ஏறி போய் பார்ப்பாங்க. அது எந்த இடம்னு தெரியல எனக்கு. இப்படி தான் நிறைய பேர் நடந்து போகிறாங்க. இதனுடைய லென்த்து எவ்வளவு, பிரெத்து எவ்வளவு, அதை பற்றி எனக்கு சரியான புரிதல் இல்லை. ஆனால் நல்ல பாதை இருக்கிறது. பலர் வாக்கிங் போகிறார்கள். அந்த கடைசி வரைக்கும் போயிட்டு அப்படியே திரும்பிடலாம். இதெல்லாம் ரெட் ஹில்ஸ் தான், ரெட் ஹில்ஸு.
அங்க என்னமோ சுத்திட்டு இருக்கு பாருங்க. தெரியுதா?
ஸோ இதை அடைச்சி வச்சிட்டாங்கல்ல இது.
ம்.
பழுப்பு அது.
அதில் தான் தண்ணி வரும்.
ம் ம் ம்
தண்ணி வருமா?
இங்கே இருக்கிற தண்ணி அதுக்குள்ளே போயிட்டு அந்த பக்கம் அவுட்டரில் வரும்.
ஆ, அந்த பக்கம்.
இங்கே இது அதிகம் பழுப்பு வந்து லிங்க் வச்சுருப்பாங்க.
ஓ, சரி சரி.
ஆ ஆ
இதனுடைய கொள்ளளவு எவ்வளவு சொல்லிங்க? சுமாராக
அதுதான் இப்படி 3 லட்சம் கனஅடி, 3 மெட்ரிக் டன்னா.
3 லட்சம் கன அடியா?
ஆமாம், மெட்ரிக் அது
மெட்ரிக் டன்னா? சரி.
இல்ல,
போட்டிருக்காங்க பாருங்க.
ஆமாம்.
இங்க இருந்து பார்த்தா அந்த இடம் மட்டும் தெரியுது.
ஜோன்ஸ் டவர் இது பேர்.
தண்ணி அப்படியே உள்ள போகுது.
இது மேலே ஏதோ எழுதியிருக்கு, கண்ணுக்கு தெரில.
1881. அதாவது இதில் வந்து அசுத்தம் பண்ணக்கூடாது, குளிக்கிறது, துணி துவைக்கிறது, அதுக்காக வார்னிங் பண்ணியிருக்காங்க.
ஆ, ஓ, அதை போல் தான் வச்சுருக்காங்க. சரி. ஆமாம்.
ஜோன்ஸ் டவர் அது பேர்.
ஆஹா, ஜோன்ஸ் டவரா?
1881 அது. ஆமாம்,
ஓஹோ, சரி. வந்து
1881.
1851இல் இது காமராஜர் காலத்தில்.
ஆமாம், 800. இல்லை இல்லை, இந்த ஏரி உருவாக்கின இது அது.
ஆ, ஓஹோ,
அதுக்கப்புறம் காமராஜர் முதலமைச்சர் இருக்கும்போது குடிநீருக்கு யூஸ் பண்ணாங்க.
குடிநீருக்கு யூஸ் பண்ணாங்க. சரி சரி.
அப்போ அந்த வருஷம் உங்களுக்கு தான் ஞாபகம் இருக்கும். எப்படி இருந்தாலும் ஒரு 70 இருக்குமா?
இருக்குது, அதுக்குள்ளே தான் இருக்கும்.
காமராஜர் சிஎம் வரும்போது அப்போ.
ஆமாம் ஆமாம். ஓ, நீங்கள் தான் ரத்தினம் இல்லையா?
ம், thank you.
உங்களோட சேர்த்து ரொம்ப சந்தோஷம். ஆ, ரொம்ப சந்தோஷம். வாங்க போகலாம் இல்லையா? போகலாம். அந்த முடிஞ்சதுங்க. ரொம்ப thanks.
Okay okay.
ஆமாம், வீட்டுக்கு போக வேண்டியது தானே?
ஆமாம் சார்,
சரி,
போய் பார்த்துட்டு வரதுன்னா பார்த்துட்டு வாங்க. கீழே
எங்கே? இதோ இதை வீடியோவில் கவர் பண்ணிக்கிறேன் அப்படியே.
நீங்கள் அப்படியே கீழே போயிட்டு வாங்க.
இல்லை, அவ்வளோ போகல நான்.
போகலாம் போங்க. உள்ளெல்லாம் அலோடு கிடையாது.
இதுதான் இல்லை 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 வேண்டாம். இதுதான் அந்த ஃபில்டர் பாயிண்ட் இருக்கிற இடம். இது ரெட்டேரியில் இருக்கிறது. இதோ அந்த குழா வழியாக தான் இறங்குது. இது இதுலேருந்து தான் போகுது இல்லை, கீழேருந்து தான் அது போகுது குழா.
இல்லை, கீழே அண்டர் கிரவுண்டில் போ.
இந்த குழான்னு தான் கீழேருந்து போயிட்டு அதில் போய் ஜாயின் ஆகுது.
ஏரி ஃபுல்லாக வத்திடுச்சுனாக்கா மோட்டர் வச்சு இந்த பழுப்பில் அப்படி எடுத்துட்டு போ.
ஆ, எடுத்துருவாங்க. புரியுது புரியுது, நல்லாயிருக்கு. ஓகே, வந்தது நான் வீண் போகலை, ரொம்ப மகிழ்ச்சி.
இதெல்லாம் not allowed. இது
போய் குளிக்கிறாங்க மேலே ஏறி.
இது வரைக்கும் வரும் தண்ணி. இப்போ வந்து தண்ணி குறைஞ்சிருக்கும், 5 அடி கிட்ட குறைஞ்சிருக்க மாதிரி.
ஆ, ஓ சரி, ஓகே ஓகே. புழல் ஏரி. சரி.